ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கலைன்னு ஆசை இருக்குது, ஆனால் டெய்லி ரொட்டீன் வந்து செட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இது வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒர்க்கிங் பீப்புள் ஸ்லோவாக படிக்கணும், கொஞ்சம் இப்போ நான் டயர்டாக கொஞ்சம் பொறுமையாக படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான இந்த ரொட்டீன் தான் வந்து நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்தா டெய்லி 6 ஹவர்ஸ் படிக்கிறேன், 4 மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக இப்போ டாப்பர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி 3 hours 4 hours தான் கொஞ்சம் படிச்சிருப்பாங்க. படிக்கிறத வந்து நம்ம வந்து கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். டெய்லி டயத்துக்கு வேகமாக படிக்கிறோம் அப்படிங்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை. வேகமாக நான் அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. கன்சிஸ்டன்சியாக அதை விடாமல் வந்து நம்ம படிக்கணும். ஸோ நான் அப்படி படிக்கக்குள்ள மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு நம்ம அந்த டிக்கை வந்து அந்த இதில் போடக்குள்ள நமக்கு வந்து ஓகே, நம்ம இன்றைக்கி இதை படிச்சிருக்கோம் இதை படிச்சிருக்கோம் அப்படின்னு நமக்கு வந்து மைண்டில் வந்து பாசிட்டிவ் மைண்ட் வர ஆரம்பிக்கும். அதில் ஹவுஸ் ஒய்ஃபாக வந்து எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் ஃபேமிலியும் பார்த்துட்டு குழந்தையும் பார்த்துட்டு நம்ம வந்து இங்கே படிக்க வந்து இது பண்ணிப்போம். இதில் ஏற்கனவே நிறைய அட்டெம்ப்ட் எழுதி மைண்ட் வந்து ரொம்பவே இதாக இருக்கும். இப்போ நம்ம டெய்லி படிக்கக்குள்ள டெய்லி ஒரு டாபிக் எடுக்கிறோமா, அந்த ஒரு டாப்பிக்கை வந்து ஓரளவு படிச்சுட்டு நம்ம மெயினாக பேரா பேராவாக படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஒரு டாபிக் எடுத்து அந்த டாப்பிக்கான ஒரு இதை வந்து நம்ம படிச்சுட்டு அதுக்கான எம்சிக்யூ வந்து கொஞ்சம் போட்டு பார்ப்போம். அதோட எம்சிக்யூ வந்து கொஞ்சம் போட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து படித்தது எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம்னு தெரிய ஆரம்பிக்கும். அதே டாப்பிக்கை மறுபடியும் கொஞ்சம் படிப்போம், கொஞ்சம் ரிவிஷன் பண்ணி படிக்கிறோம். ஒரு தடவை படிக்கிறோம்னா ஒரு 3-4 தடவை ரிவிஷன் பண்ணுவோம். ரிவிஷன் பண்ணி நம்ம அதோட எம்சிக்யூ போட்டு பார்க்க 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 நம்ம வந்து அந்த டாபிக் எந்த அளவு படிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ வந்து டே டைம் ஃபுல்லாக நம்மளால் படிக்க முடியல அப்படின்னு சொல்லி யாருமே கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேணாம். இந்த டிஎன்பிஎஸ்சி வந்து நம்ம ஃபுல் டைம் ஜாப் படிக்கணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. அது வந்து ஒரு லாங் ரேஸ். நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக நம்ம அதை எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியாக முடியாமல் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இருக்குது டிஎன்பிஎஸ்சி நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லன்ச் பிரேக்கில் ஒரு 5 எம்சிக்யூ வந்து போட்டு பாருங்கள். மார்னிங்கே ஒரு டாபிக் படிச்சிருங்க. ஓல்டு நோட்ஸ் வந்து கிளான்ஸ் சும்மா அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, ஒரு ரிவிஷன் ஒன்று கொடுத்துக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அதுக்கான ஒரு இது வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ நைட்டு வந்து இன்னொரு ரிவிஷன் ஒன்று கொடுத்துட்டு ஓரளவுக்கு நம்ம படிச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு எம்சிக்யூ ப்ராக்டிஸ் போட்டு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து மைண்டில் வந்து நல்லாவே இதாகிடும். இப்போ 6 டேஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட நியூ டாப்பிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக படித்து படிக்க படிக்க நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நான் வந்து இப்போ வந்து சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அந்த சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எனக்கு ஹிஸ்ட்ரினாலே படிக்க ரொம்ப பிடிக்கும். வந்து நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த அதில் வந்து அந்த நகர அமைப்பு, மொஹஞ்சதாரோ அந்த இதெல்லாம் வந்து நிறையா வந்திருக்கும். ஸோ அந்த டாபிக் ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்து படிக்கும்போது அதில் வந்து என்னென்ன வந்து படிக்கும்போதே நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட்டோட இதில் வந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஸ்டேட்மெண்ட்டாக அது எப்படி கேட்குறாங்க, ஏன்னா வந்து இப்போ பார்த்துருப்பீங்க 2024இல் இருக்கிற எல்லா கொஷினுமே ஸ்டேட்மெண்ட் கொஷின் தான், எதுவுமே டைரக்ட் கொஷினே கிடையாது. ஸோ ஒன்று ஸ்டேட்மெண்ட்டில் கேட்குறாங்க, இல்லை சரி காரணம் கூற்று காரணத்தில் கேட்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு பொசிஷனை வச்சு நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து அந்த எம்சிக்யூ போட்டு பார்த்தா நமக்கு வந்து அதோட இது வர ஆரம்பிக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காதீங்க. என்னோடய சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.